நானும் Red Card red கார்டுன்னு சொல்லிட்டு எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா தலை வலிக்க ஆரம்பிச்சு உங்களுக்குமே கடுப்பாயிருக்கும். நீங்களே சொல்லுங்க, இந்த வாரம் Red Card கொடுக்கணும் அப்படின்னா எத்தனை பேருக்கு நீங்க கொடுக்கணும்? வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்து இந்த ஷோவே வேணாண்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியில போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி வேணான்னு சொல்லிட்டு இழுத்து மூடிட்டு தான் போனோம். அந்த மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் என்ன மாதிரி கண்டென்ட் கொடுக்க போறாரு, எத்தனை விஷயத்த வந்து கேட்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கு சாட்டர்டே அண்ட் சண்டே எபிசோட் வந்து இன்னைக்கே எடுத்துருவாங்க. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல இருக்க நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். பாத்தீங்கன்னா சுபிக்ஷா அண்ட் கனி, ரம்யா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யா அண்ட் சுபிக்ஷா யாராச்சும் ஒரு நாள் வெளியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் பாத்தீங்கன்னா வந்து பார்வதியோட மூக்கு கிடையாது, கண் உடைக்கப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்பதான் வந்து ஓரளவு அவங்களுக்கு ரெக்கவர் ஆகி மாதிரி இருக்கு, ரெக்கவர் ஆயிட்டு வர மாதிரி இருக்கு. கண்ணு இதாயும் பாத்தீங்கன்னா அவங்க திருந்தப்பட்ட பாடு கிடையாது. வாயில் அடிச்சிருக்கலாம் போல இருக்கு, ஊமையா வச்சு இருந்திருப்பாங்க. வாய் ஏதாச்சும் ஆனா கூட பாத்தீங்கன்னா செய்கையில கூட பாத்தீங்கன்னா கண்டென்ட் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஆள் வந்து பார்வதி. அவங்க அடிச்சு பிரச்சனை இல்லை, சரி டாஸ்க்ல அடிச்சிருந்தாரு அப்படின்னா சபரிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அடிச்சு கன்ஃபர்ஸ் பண்றாரு, வேணுக்குன்னு தான் அடிச்சேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல என்ன ஆகுது, இது ஒரு மிகப்பெரிய வன்முறை ஆகுது. அதனால வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து Red Card கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் போகுது. அப்புறமேட்டு நம்ம அண்ணன் விக்ரம், நான்லாம் எல்லாத்தையும் அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சிருவேன், அவ தலையில அடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையான பேச்சுக்கள் அவருமே பேசியிருக்காரு. அதனால அவருக்கு எதுவும் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கோ இல்லை ஒரு வார்னிங்கோ கொடுக்கப்படுமா? ஏன்னா இந்த வாரம்லாம் ஒரு தடுக்கிடத்தம் தான் பாத்தீங்கன்னா விக்ரம் வந்து ஆடிட்டு இருந்தாரு, வேற மாதிரி விக்ரமா இருந்தாரு அவர் ஒண்ணு. அப்புறமேட்டு நம்ம தண்ணி பழம் வாட்டர் மெலான் டர்பீஸ் அவர்கள், என்ன எத்தனை பேர் வச்சாலும் இவருக்கு எவன் ஓட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதனால பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து உள்ள பண்ணாத வேலைகள் கிடையாது. திவ்யாட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட நம்ம கை கொடுத்தா கையை நசுக்கிறாங்கன்னு சொல்லும்போது இது ஒரு ஆசை தானே, எல்லாம் ஒரு ஆசை தான் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு தப்புமே பண்ணாத பாத்தீங்கன்னா ஒரு விமன் கார்டை தூக்கி பிரதீப் ரங்கநாதனுக்கு நீங்க வந்து என்ன கொடுத்தீங்க, Red Card கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு சேட்டைகள் செய்யற இவருக்கு வந்து நீங்க என்ன கொடுக்கணும்? ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குளிக்கும் போய் எட்டி பாக்குறப்ப அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பார்வதி கூட நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணனா அப்படிங்கிறாரு. சரி ஜொல்லா நீ வலிஞ்சிட்டு போ, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி திவ்யாட்ட பண்ண விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து Red Card கொடுத்து வெளியில அனுப்பணும் அப்படின்ற விஷயங்கள் தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்தளவுக்கு இந்த கார்டு Red Card கொடுக்கணும், 15 கார்டு தான் வந்து பத்திரிக்கை கொடுக்க மாதிரி அடிச்சு போட்டு கொடுக்கணும். என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.